இன்று பார்த்தீங்கன்னாக்கா வேட்புமனு தாக்கல் செய்ய வந்திருக்கோம். அதாவது பெரிக்காத்தான் நேஷனல் சார்பில் மலேசிய இந்திய மக்கள் கட்சி வந்து ஒரு உறுப்பு கட்சியாக இன்று இருக்கோம், கொம்போனன்ட் பார்ட்டியாக இன்று இருக்கோம் பெரிக்காத்தான் நேஷனல் கூட. ஸோ இந்த கேகேபி வட்டாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஏறத்தாழ ஒரு 7200 இந்திய வாக்காளர்கள் இருக்காங்க. அதாவது 18 விழுக்காடு. ஸோ இது வந்து ஒரு பெரிய எண்ணிக்கை தான். அதாவது ஒரு டிசைடிங், எந்த கேண்டிடேட் ஜெயிக்கணுன்றதை வந்து ஒரு பெரிய அளவில் டிசைட் பண்ணுறது வந்து இந்திய வாக்காளர்கள் கையில் இருக்குது. அதனால இந்த பாய்காட், எலெக்ஷனை பாய்காட் பண்ணுறேன், வெளியே வந்து ஓட்டு போடாமல் இருக்கேன்ற ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் தாண்டி அவங்க வெளியே வந்து அவங்க கடமையை செய்யணும். ஏன்னா அவங்க வாக்குன்றது வந்து அவங்களுக்கு வழங்கப்பட்ட ஒரு உரிமை. அது அந்த உரிமையை வந்து சரியான முறையில் நம்ம பயன்படுத்தணும்னு தான் நம்ம கேட்டுக்கிறோம். அதனால பெரிக்காத்தான் நேஷனல் சார்பில் நம்ம வந்து முழுமையாக இந்திய சமுதாயத்தை இறங்கி நாங்கள் அணுகிறதுக்கு இருக்கோம். ஏன்னா நமக்குன்னு வந்து நிறைய திட்டங்கள் இருக்குது. எதிர்கட்சியாக இருந்தாலும் ஒரு பலமான எதிர்கட்சியை வந்து இந்திய சமுதாயம் ஆதரிச்சா தான் அவங்களுக்கு வந்து இந்த அரசாங்கத்துலேருந்து ஒரு நன்மை அவங்களுக்கு பெற முடியும். ஒரு பலமான எதிர்கட்சியாக இருக்கணும். அதுவும் குறிப்பாக இந்தியர்கள் வந்து எதிர்கட்சியில் நாங்கள் இருக்கிற வேலையில் வந்து எங்களால் பலமாக செயல்பட முடியும். ஸோ அதில் வந்து சமுதாயத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் இருக்குது. நான் பார்க்குற இந்த சர்வே ரிப்போர்ட் எல்லாமே வந்து ரொம்ப சாதகமாக இருக்குது. இந்திய சமுதாயம் வந்து பெரிக்காத்தான் நேஷனலுக்கு இன்று ஆதரவு கொடுக்கறதுல வந்து பெரிய ஒரு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. ஸோ அதனால் மக்களுக்கு வந்து நான் அட்வான்ஸ் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக அவங்க வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்கன்ற நம்பிக்கை இருக்குது. 11ஆம் தேதி மே மாதம் வாக்கு நடைபெறுகிறது. ஸோ அதனால் அந்த எலெக்ஷன் டேட்டில் வந்து எல்லாரும் வந்து கண்டிப்பாக வாக்களிக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
உங்க முழு பேரு, பொறுப்பை சொல்லிடுங்க.
என் பேர் புனிதன், மலேசிய இந்திய மக்கள் கட்சியின் தேசிய தலைவர் மற்றும் பெரிக்காத்தான் நேஷனலின் துணைத் தலைவர்.